பெரிய விஷயம் எங்களுக்கு. போயிட்டு வரட்டுமா? ரொம்ப சந்தோஷம்.
வாங்க. எங்கே எங்கே இருக்கீங்க? பண்ணுற இல்லை.
மன்னார்குடியில் திருமக்கோட்டை போகிற வழி.
ஆ, அது ரொம்ப தூரமா?
மன்னார்குடியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர்.
4 கிலோமீட்டர்.
4 கிலோமீட்டர்.
அதெல்லாம் குடும்பம் நிறையா இருக்கா?
அந்த ஏரியாலாம் நிறையா இருக்காங்க.
ஒரு நாளைக்கு என்னை அழைச்சிட்டு போய் காமிங்க.
நான் அழைச்சிட்டு போகிறேன்.
ஆ, அழைச்சிட்டு போய் கொண்டு போய் காமிங்க.
நான் அழைச்சிட்டு போகிறேன். ஆ
எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு நானே திரும்பி வரேன்.
ஆ ஆ அழைச்சிட்டு போகிறேன். நான் கார் வச்சு அழைச்சிட்டு போகிறேன்.
ஆ ஆ சரி.
கார் வச்சு ஒரு நாளைக்கு அழைச்சிட்டு போய் நான் காலையிலே வந்துடுறேன்.
ஆ, காலையில் வந்து சொல்லிட்டு போயிடணும்.
வந்து உங்களை பார்த்து ஆ
மறு நாளைக்கு இன்றைக்கி எத்தனை மணிக்கு வரேன்றாக்கா நான் தயாராக இருப்பேன்.
ஆ நான் வந்து உங்களை கூப்பிட்டு போகிறேன்.
ஆ, வந்து வந்து எல்லாரும் அழைச்சிட்டு போகிறாங்க.
சரி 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 சரி.
ஆ, அதை இப்போ உங்ககிட்ட சொல்லி காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், அவங்க இங்கே இருக்கவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
என்ன நல்லா இருக்கு.
ஆ
எங்கே கடைசி வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் எடுத்ததுக்கு நீங்கள் எடுத்துருக்கீங்களா?
ஆ இந்தா ஒரு நாள் இந்தா எடுத்துருக்கேன்.
ஆ, நீங்கள் வாங்கி அவரை உட்கார வச்சு எடுங்க.
ஆ ஆ அவரை உட்கார வச்சு எடுத்துக்கோ. ஆ ஓகே, வாங்க வாங்க.
3 பேரும் உட்கார வச்சு எடுக்கணும். என்கிட்ட
கிடைக்காதுண்ணே, வாங்க போய் உட்காருங்க. நான் அப்படியே எடுக்கு.
இப்படி எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அது எவ்வளோ உட்காருங்க.
நீங்களும் உட்காந்து எடுத்துங்க. அப்படியே இங்கே பாருங்கண்ணே தாத்தாவோட. ஆ நீங்கள்
ஆ, நீங்கள் வாங்க உட்காருங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கீங்க, போயிட்டு வாங்கங்க. நல்லா இருக்கு, வெற்றியை அடையுது.
ம் ஆ ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கு. என்ன
போயிட்டு வாங்க தாத்தா.
ரொம்ப சந்தோஷம் தாத்தா.
ரொம்ப ரொம்ப
ஆ,
எல்லாரையும் வாழ்த்துறீங்க, 3 பேரையும் வாழ்த்துறீங்க.
ரொம்ப சந்தோஷம் தாத்தா. போயிட்டு வரட்டுமா? வாங்க.
போயிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ
நான்லாம் வந்து வந்தால் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
ஆ.